சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நான் இப்படி ஒரு விஷயத்தை உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை. இந்த விஷயம் நடந்ததிலிருந்து இந்த சாயப்பா எனக்கு ஒரு துளி அளவு கூட விருப்பமும் இல்லை. அதனால் இன்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த இந்த விஷயத்தை என்னவென்று என்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொண்டு என்னுடைய கோபத்திற்கான காரணத்தை புரிந்து கொண்டு என்னை நீ சாந்தப்படுத்துவாயானால் நிச்சயமாக உன் அப்பா எனக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் சொல்கின்ற விஷயங்களை நீ கவனித்து உன் வாழ்க்கை நடக்கின்ற சில உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம் நாம் செய்வது எல்லாம் சரி என்று, ஆனால் அது எதுவும் சரியில்லை என்று நான் உணரும் பொழுது அதனை உடனடியாக என் குழந்தைக்கு எடுத்துச் சொல்லி விடுவதுதானே முறையாக இருக்கும். நான் தெரிந்தும் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்லாமல் விட்டுவிட்டேன். ஆனால் மேலும் மேலும் என் குழந்தையின் வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பல சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா உன்னோடு இன்று இந்த விஷயத்தை பேச வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, பல நாட்களாகவே நீ பல பிரச்சனைகளுக்குள் சிக்கி சின்னா பின்னமாக்கி கொண்டிருக்கின்றாய். நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் யார் என்று ஓரளவிற்கு வெளிப்படையாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி இருந்த பிறகும் கூட நாம் எதையும் கண்டு கொள்ளாமல் கண்டும் காணாமல் இருப்பது முறையாகுமா? நமக்கு துன்பங்களை யார் கொடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வந்த பிறகு நாம் ஒருபொழுதும் அந்த விஷயத்தை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட முடியாது. சில உண்மைகளை நாம் தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கு என்னென்ன விஷயங்களை உருவாக்க முடியுமோ அதையெல்லாம் நாம் உருவாக்க வேண்டும். இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து நம்மால் என்ன வெற்றியை பெற முடியுமோ அந்த வெற்றிக்கான முயற்சியை நாம் உடனடியாக செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு என்ன நடந்தாலும் ஏது கிடைத்தாலும் அதை எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் நமக்கு இந்த வாழ்க்கை நன்மையை கொடுக்கிறது என்பதனை நாம் முழுமையாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் நம்மால் சிறப்பாக எதிர்கொள்ள முடியும். எதையும் கண்டு கலங்கி விடாமல், எந்த துன்பங்களையும் கண்டு மனம் உடைந்து விடாமல் நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதித்து விட முடியுமோ அதையெல்லாம் இப்பொழுதே சாதித்து விட வேண்டும். வாழ்க்கையில் குறுகிய காலம், அதை எத்தனை காலம் இருந்தாலும் சரி, உன்னால் முடிந்ததை செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பற்றி நீ முன்னேற வேண்டும். ஒருவர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் என்பதற்காக நீ இத்தனை மனம் உடைந்து காணப்படுவதைக் கண்டு தான் இந்த சாயப்பா இப்பொழுது உன் மீது கோபம் கொண்டு உள்ளே. என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு பிரச்சனையை மையமாக கொண்டு தான் நமக்கு வருகின்றது. ஏதாவது ஒரு சோதனைகளை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் இந்த விஷயம் என்னவென்று புரிந்தும் நாம் தேவையில்லாத சிக்கல்களுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு முறையாவது நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா?
என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள், இந்த வாழ்க்கை நீ அனுபவித்த ஒவ்வொரு துன்பங்களையும் இன்பங்களையும் சற்று என்னவென்று சிந்தித்து நீ அனுபவித்த துன்பங்களுக்கும் சரி, நீ அனுபவித்த சந்தோஷங்களுக்கும் சரி, உன்னுடைய மனநிலை மட்டும்தான் காரணமாக இருந்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை, நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உன்னுடைய வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்று தான் நானும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் என் குழந்தை, இப்பொழுதெல்லாம் இதையெல்லாம் தொலைத்துவிட்டு உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கையெல்லாம் நீ விட்டுவிட்டு உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணராமல் நீ மிகுந்த காயங்களை தாங்கி நிற்பதற்கு என்ன காரணம்? எப்பொழுதும் போல நீ ஏதாவது ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டே இருந்திருக்க வேண்டும். ஆனால் நீ ஒரு சில மாற்றங்களோடு பதறியதோடு இத்தோடு நம் வாழ்க்கையை முடித்து விடலாம் என்பது போன்ற ஒரு எண்ணத்திற்குள் வந்ததற்கு என்ன காரணம்? சரி, நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வரக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த சாயப்பா ஒவ்வொரு நாளிலும் உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களையும் கண்ணார கண்டு கொண்டவன். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க பல வழிகளிலும் போராடி கொண்டிருப்பவர். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ இந்த துன்பத்தோடு சிக்கி இருப்பதை கண்டால் அப்பாவிற்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுக்காமல் போய்விடுமா என்று என் குழந்தை, யாரோ ஒருவர் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் சொன்ன அந்த வார்த்தை உன்னுடைய மனதை அதிகமாக காயப்படுத்தியிருக்கிறது. இந்த காயம் உனக்குள் இருந்து உன்னை மிகுந்த வேதனைக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. சற்றென்று ஒரு நொடியில் இதை நம்மால் முடித்துவிட முடியாது. ஏனென்றால் வார்த்தைகள் நின்று கொள்ளும். அந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு நிச்சயமாக நாம் அதிலிருந்து வெளிவர முடியுமா என்று கேட்டால் அது முடியாத காரியம்தான் அல்லவா? உன்னை தேடி தேடி நான் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தர நினைக்கும் பொழுது கூட நீ எல்லாவற்றிலும் உனக்கான மன இறுக்கத்தை வெளிக்காட்டுவதற்கு என்ன காரணம்? இவர்கள் பேசிய வார்த்தை தான் காரணமா? இவர்கள் சொன்னது போல உன்னால் எதுவும் முடியாது என்று நீ நம்பிவிட்டாயா? உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று இவர்கள் சொன்ன வார்த்தையை நீ உறுதியாக நம்பிவிட்டாயா என்று என் குழந்தை, எந்த இடத்திலும் நம்முடைய நம்பிக்கைக்கு வரும் விதமாக யார் உன்னிடத்தில் நடந்து கொண்டாலும் இவர்களின் வார்த்தையை நீ ஒருபொழுதும் நம்பக்கூடாது. உன் மீது உனக்கு இருக்கின்ற தன்னம்பிக்கை மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படி இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இவர்கள் என்ன சொன்னாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உனக்கான சந்தோஷத்தை பெற நினைத்திருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தை, நீ தொலைத்தது விட்டது எல்லாம் தான் இப்பொழுது உனக்குள் எனக்குள் மிகுந்த ரணத்தை கொடுத்திருக்கிறது. இந்த சாயப்பா நான் என்ன யோசிக்கின்றேன் தெரியுமா? நீ எல்லாவற்றிலும் உனக்கான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். எல்லா விஷயங்களிலும் உனக்கான உண்மைகளை பெற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நீ இந்த வாழ்க்கை பல போராட்டங்களுக்கு பிறகு ஒரு விதமான சந்தோஷங்களுக்குள் கொண்டு வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த சந்தோஷத்தை நீ விட்டுவிடலாமா?
உன்னை தேடி தொடர்கின்ற இந்த வெற்றியை நீ எப்பொழுதும் தொலைக்கலாமா? எதையும் கடந்து நீ உனக்கான நேரத்தை எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வரும்பொழுது எல்லாம் இந்த சாயப்பா உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நான் என்னவென்று கவனிக்கின்றேன். உனக்குள் தோன்றுகின்ற எல்லா விஷயங்களையும் நான் சரியாக பார்க்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடியதை எல்லாம் நான் எப்பொழுதும் தெளிவுபடுத்தத்தான் நினைக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய உன்னுடைய நம்பிக்கைக்கு என்னாலும் நல்ல பலன்கள் உண்டு. இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்துவிட்டது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து பல சாதனைகளை நீ புரிய வேண்டும் அல்லவா? அப்பாவினுடைய அன்பினால் எல்லா நிலையிலும் நீ உனக்கான மாற்றத்தை பெற வேண்டும் அல்லவா? யாரோ என்ன வார்த்தையோ பேசிவிட்டார்கள் என்பதற்காக நீ மனமுடைந்து நின்றால் எனக்கு உன் மீது வருத்தம் வருவதை விட கோபம்தான் அதிகமாக வருகின்றது. நான் உன்னை கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் கொடுக்க நினைக்கின்றேன். இதையெல்லாம் இனி ஒரு பொழுதும் நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை தருகின்ற இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக நல்ல எண்ணங்களோடு பெற்றுக்கொள்ள தயாராகு. சரியானதொரு வெற்றியை உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டு சரியானதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இனி யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நான் தரக்கூடிய இந்த பெருமகிழ்ச்சி உன்னை மேலும் மேலும் ஆனந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்லது நடக்கும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இருப்பது போல ஒரு தீயது நடக்கும் பொழுது அதையும் அலசி ஆராய்ந்து அதிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல எண்ணங்களும் நமக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? சந்தோஷம் என்பது எப்படியும் யாருக்கும் இங்கு உறுதியாக கிடைப்பதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வரும்பொழுது, உன்னை தேடி நான் ஒவ்வொன்றையும் தரும்பொழுது என் குழந்தை எதையுமே நீ சரியான போக்குகளோடு இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டிருப்பாயானால் என்றோ உனக்கு இந்த வெற்றி நிச்சயமாக நிரந்தரமாக கிடைத்திருக்கும். இவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது ஏராளம். இவர்களினுடைய வார்த்தைகளினால் நீ மனமுடைந்தது நின்ற நேரங்கள் ஏராளம். மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கும்படி இவர்கள் நடந்து கொண்டதையும் நான் கண்டு கொண்டு என் குழந்தை சற்றென்று இந்த விஷயங்களை நீ மாற்றங்களுக்குள் கொண்டு வர வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனியும் இப்படி நீ தொடர்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் கேள்விக்குறியாகவே மாறி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக இனி எந்த நேரத்திலும் வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பல தருணங்கள் நாம் எதிர்பார்த்து விட்டோம். பல சூழ்நிலைகளை நாம் என்னவென்று கண்டுபிடித்து விட்டோம். இனியும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி கலங்காதே. உனக்கு வரக்கூடிய நாட்களில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற முடியும் என்பதை நீ நம்பினால் அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை இனி எக்காலத்தை கொண்டு உனக்கு வேதனைகளை கொடுக்காது. உனக்கான பேர் அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உன்னுடைய மனதை நீ தளரவிட்டு விடாதே. உன்னை தேட நான் வரும்பொழுது, உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உனக்கு வெற்றி என்று கொடுக்கிறேன் என்பதனை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என்னை தேடி வந்துவிட்டால், எனக்கு வெற்றி கொண்டு வந்து விட்டால் என்று நீ நினைத்திருந்தால் மட்டும்தான் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏதோ வருகிறார், எதையோ சொல்லிவிட்டு சொல்கிறார் என்பதனால் என்பது போன்று நீ நினைத்து விட்டாய். ஆனால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நன்மைகளை கொடுக்காமல் சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் ஒருபோதும் உனக்குள் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய நேரங்கள் எப்பொழுதும் போல இனி உனக்கு நல்ல மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கட்டும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்குள் இருந்து உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். அப்பாவின் கோபத்திற்கு மீண்டும் ஒருமுறை ஆளாகி விடாதே. உனக்கு எல்லா விஷயங்களையும் எடுத்துச் சொல்கின்ற இந்த சாயப்பா உன் அருகில் இருக்கும்போது எந்த துன்பங்களும் உன்னை எதுவும் செய்துவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களும் உனக்குள் இருந்து உன்னை காயப்படுத்தக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனநிலை உன்னை மாற்றட்டும். உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை நல்லபடியாக கடந்து வர வைக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.